ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகநாதர்களே போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலப்புருஷ சக்கரத்தின் 2ஆம் இடம், தன குடும்ப வாக்குஸ்தானம். ரிஷபராசிக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வேறு லெவலில் ரீச் ஆக போகிறீங்க, நீங்கள் எதற்காக தான் பிறந்தீங்கன்னு. அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க, அவங்களுக்கு சிறந்தாலும் தான் வண்டி. நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி. அந்த வீடியோ லிங்கை வேணால் இதில் அட்டாச் பண்ணுறேன். ரிஷபராசியில் பிறந்தவர்களுடைய லைஃப் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்கும், அது போக வந்து நீங்கள் லக்கண ரீதியாக எந்த தெய்வத்தை வழிபடலாம், அதனால் உங்களுக்கு ஏற்படுகின்ற முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ வந்து வாழ்க்கையில் வந்து ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான வீடியோவாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் என்ன சார் அப்படின்னோம்னா, இந்த வீடியோ பதிவில் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் 11ஆம் இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. வருகிற மார்ச் 14ஆம் தேதி வந்து சந்திர கிரகணம், கேது கிரகத்தை சந்திர கிரகணம் 5ஆம் இடத்துல நடக்குது. இந்த கிரகணத்தில் வந்து உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள்லாம் நிறைய கலந்துக்கிறாங்க. ராசிக்கு நாதன் சுக்கிரன், ராசிக்கு 2 5 கூடிய புதன், ராசிக்கு 4 கூடிய சூரியன், ராசிக்கு 3 கூடிய சந்திரன் சம்மந்தப்படுறாங்க. அதுபோக வந்து ராசிநாதன் சம்மந்தப்படுறதுனால இந்த கிரகணம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கிரகணத்தை முன்னிட்டு சில விஷயங்கள் செய்யுங்க, பாதுகாப்பாக இருங்க. அதனால தான் இந்த தகவலை உங்களுக்கு ஒரு வீடியோ மூலமா சொல்கிறேன். இதில் படி சொன்னோம்னா எப்படின்னா, கிரகணம் அந்த கேது கிரக கிரகணம் சந்திரனை வந்து சிவப்பாக மாறிடுவார், ரத்த கலருக்கு மாறிடுவார், சிவப்பு நிலா கிரகணம். கிரகணம்னா என்ன சார் அப்படின்னம்னா, சந்திர கிரகணம், லூனார் எக்லிப்ஸ் அப்படிம்பாங்க. லூனார் எக்லிப்ஸ்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வந்துடும். சூரியனுடைய செங்கதிர்கள் பூமி வளிமண்டலத்தில் பட்டு அந்த ஒளி ரிஃப்ளெக்ட் ஆகி சந்திரன் மேலே படும். அதனால சந்திரன் சிவப்பாக தெரியும். இந்த சம்பவம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இந்த வருடம் நடக்குது. 2025 நடக்கிற முதல் சந்திர கிரகணம் இதுதான். அடுத்த சந்திர கிரகணம் செப்டம்பர் 24 நடக்குது. அது இந்தியாவில் தெரியும். இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியுமா சார் அப்படின்னா தெரியாது. ஆனால் யூரோப்ப கண்ட்ரிஸில் தெரியும். யூரோப், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, பசிபிக் பெருங்கடல், இப்படி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் தெரியும். அங்கே இருக்கிறவங்க பார்த்துக்கலாம். இருந்த போதிலும் அதோட தாக்கம் இங்கே இருக்கும். சரியா? இந்த பூமியில ஒரு இடத்துல நடக்குது, அதோட தாக்கம் வந்து அந்த குறிப்பிட்ட கால அளவில் நம்மளை ரீச் ஆகும். இந்த பிரபஞ்சத்தில் சில மாற்றத்தை கொண்டு வரும். ரைட் சார். இப்போ இந்த ரிஷபராசிக்கும் இந்த சந்திர கிரகணம், இந்த ரத்த சந்திர கிரகணம், சிவப்பு சந்திர கிரகணத்துக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படி பார்த்தோம்னா, உங்க ராசிக்கு 3 குடைவன் வந்து டிஸ்டர்ப் ஆறாரு சந்திரன். சந்திரன் டிஸ்டர்ப் ஆறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு 3 நாளைக்கு கொஞ்சம் அசதியா இருக்கும். 14, 15, 16, மார்ச் 14, 15, 16 இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அசிரவ கோளாறு இருக்கும். அதுபோக ராசிக்கு 1 8 கூடவும் டிஸ்டர்ப் ஆகிறதுனால வம்பு வழக்கு பிரச்சனையில சிக்கிக்காதீங்க. குறிப்பாக பெண்கள் விஷயத்துல கவனமா இருங்க. குடும்பத்து பெண்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. 2 5 குடையவன் டிஸ்டர்ப் ஆறாரு, புதனும் கிரகணத்தில் பாதிக்கப்படுறாரு. அதனால வந்து குடும்பத்துல திடீர் பண பிரச்சனை வரும், கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பிள்ளைகள் விஷயத்துல எதிர்பாராத சில சௌரியங்கள் நடக்கும். சௌரியங்கள் சொல்ல முடியாது, அசௌரியங்கள். பிள்ளைகள் விஷயத்துல சில பிரச்சனைகள், அசௌரியங்கள், பிள்ளைகளால சில டென்ஷன், எரிச்சல், படபடப்பு, பதட்டம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்துல தான் வந்து கிரகணமே நடக்குது, கன்னியில தான் வந்து கிரகணம் நடக்குது. அதுபோக ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் 3க்குமே வந்து தோஷம் இருக்கு. கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் செவ்வாய் நட்சத்திரமாக இருந்தாலுமே அதனுடைய இன்னொரு பகுதி சித்திரை வந்து அங்கே பாதிக்கப்படுது. ஏன்னா அந்த நட்சத்திரத்துடைய ஒரு கனெக்டிவிட்டி வந்து கன்னியில் இருக்குது. அதனால 3 நட்சத்திரத்துக்குமே இந்த தோஷம் இருக்குது. கிரகணம் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. கிரகணம் எப்படி சார் அப்படின்னோம்னா மார்ச் 14ஆம் தேதி நடக்குது. நம்ம டைம் படி அதிக காலை 9:30லேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரத்தன்னைக்கு நடக்குது. சரியா? முக்கியமான நாள், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானாலே வந்து ரிஷபராசிக்கு வேண்டியவர் தான். சரியா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் ஏழு கூடியவன் கலஸ்தர ஸ்தானாதிபதி முருகப்பெருமான் தான். அதுபோக வந்து உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் மூணுமே வந்து முருகப்பெருமானுடைய அனுக்கிரகப்பட்ட நட்சத்திரங்கள் தான். ரோகிணி, மிருகசீரிஷம், கார்த்திகை. அதில் கார்த்திகை, மிருகசீரிஷம் முருகப்பெருமானுடைய அவதார அனுக்கிரகப்பட்ட நட்சத்திரங்கள். ரோஹிணி வந்து சந்திரனுடைய நட்சத்திரம், கிருஷ்ண பரமாத்மா பிறந்த நட்சத்திரம். அதனால கார்த்திகையும் மிருகசீரிஷமும் வந்து முருகப்பெருமானோட அனுக்கிரகப்பட்ட நட்சத்திரம். அதனால பங்குனி உத்திரம் மைக்கு வர்றதுனால கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு தான் ஆகணும். தோஷ நிவர்த்தி இருக்க தான் செய்யுது. ஓகே, இந்த தோஷம் கிரகணம் நடக்கும்போது ஏற்படுற தோஷத்தை அன்னைக்கு சில காரியங்கள் செய்யக்கூடாது. என்ன காரியங்கள் செய்யக்கூடாது சார்னா, வீட்டில் நான்வெஜ் எடுக்கக்கூடாது. ஆண்களாக இருந்தீங்கன்னா ஆள்கால் எடுக்காதீங்க. நான் நேரடியாகவே சொல்கிறேன், சுற்றி வளைச்செல்லாம் சொல்லலை. சரியா? ஏன்னா நடக்குதுல சமுதாயத்தில் நடக்கு, அதனால சொல்கிறேன். அன்றைக்கி தவிர்த்துருங்க. ஒரு 3 நாளாக தவிர்த்தீங்கன்னா நல்லதான். 14, 15, 16 3 நாள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பு. ஏன்னா கிரகணம் நடக்கும்போது அந்த தாக்கத்தில் இருக்கிற நாளில் நம்ம சில காரியம் செஞ்சோம்னா வாழ்நாளில் பிரச்சனை வரும். வயதான காலத்தில் ஏதோ உடம்புக்கு முடியாமல் போகும். சில பேருக்கு வயதான காலத்தில் சில பிரச்சனை வரும், கண்டுபிடிக்க முடியாது. பார்க்காத வைத்தியம் இல்லை, போகாத டாக்டர் இல்லை, சாப்பிடாத மருந்து இல்லை, அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் வந்து அந்த நோய்க்கு தீர்வு இருக்காது. அவங்களாம் அந்த கிரகணத்தை அன்னைக்கு சில எசக்கு பசக்காக இருந்திருப்பாங்க. அது கிரகணம் வந்து வருஷத்துக்கு வருஷம் நடக்கும், வருஷத்துக்கு 4 கிரகணம் நடக்கும். அந்த கிரகணம் நடக்கிற நாள் அன்னைக்கு ஒரு ஈவனாக இருந்திருக்க மாட்டாங்க. கண்டதை காட்சி கொண்டதை கோலம்னு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய தாக்கு இருந்திருக்கும். ஏன்னா கிரகணம்னாலே விஷம் சம்மந்தப்பட்டதான். சந்திரன் கேதுபடியிலும் சூரியன் ராகுபடியிலும் இருக்கிறதுனால விஷம் சம்பந்தப்பட்டதுதான். விஷத்தை கக்கும். ராகு கேதுகள் வந்து சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள். அந்த கிரகங்கள் வந்து குளிக்கிரகங்களை பிடிக்கும்போது விஷத்தன்மை இருக்கும். அந்த விஷத்தன்மை வந்து இந்த பூமியில படும்போது அந்நேரம் வந்து சில தவறுகளை செஞ்சோம்னா அந்த தவறுகள் வந்து நம்ம உடம்புல ஒட்டிக்கிறோம். சரியா? வாழ்நாள் முழுக்க நம்மளை விட்டு போகாது. ஓகே, இப்போ எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு கிரகணத்தை அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் வெளியே வராதீங்க, இல்லத்தரசிகள் வீட்டிலேயே இருங்க, சின்ன குழந்தைகளை வெளியே கூட்டு போகாதீங்க, நோய்வாய்ப்பட்டவர்கள் வெளியே இருங்க, வீட்டுக்குள்ளே இருங்க. ரத்த கொதிப்பு, ரத்த சர்க்கரை, தைராய்டு பிரச்சனை, கேன்சர் பிரச்சனை இருக்கிறவங்கள கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் சம்மந்தப்படுறாரு. சந்திரன் வந்து ரத்தத்துக்குரிய கிரகம், அவங்களாம் கவனமாக இருக்கணும். அதுபோக வந்து வீட்டில் வந்து பாராயணம் பண்ணுங்க, இறை நாமத்தை சொல்லுங்க, சிவநாமத்தை சொல்லுங்க, முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க. அன்னைக்கு நீங்க வழிபாடு பண்றது வந்து 3 பிரிவில் எடுத்த புண்ணியம் சேரும். கிரகணம் எந்த கிரகணம் வந்தாலும் சரி, சூரிய கிரகணமா வந்தாலும் சரி, சந்திர கிரகணமா வந்தாலும் சரி, அந்த கிரகண வேலையில வந்து நம்ம இறை வழிபாடு பண்ணணும். பொதுவாக கிரகணம் நைட்ல தான் நடக்கும். 12:30 மணிலிருந்து நைட்டு 3 மணி வரைக்கும் நடக்கும். அந்நேரம் நல்லா அசந்து தூங்கிடுவோம் நம்ம, அந்நேரம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த கிரகணம் பகல்ல நடக்குது. காலையில 9:30 மதியம் 3 மணி வரைக்கும் நடக்கு. ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் பூஜை அறையில் நின்றுக்கிட்டு ஒரு ஆணோ பெண்ணோ சாமி கும்பிடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க கும்பிடுங்க. வேலை வெட்டிக்கு போகிறவங்க வேலையை பாருங்க. ஏன்னா செய்யும் தொழில் தான் தெய்வம்னு சொல்லியிருக்கிறான். வேலையை நேர்மையாக பாருங்க, நல்லபடியாக பாருங்க, சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்க தாய்மார்கள், பெரியவர்கள், குழந்தைகள் இவங்க என்ன பண்ணலாம்னா 10 நிமிஷம் இறைவனை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க, காவல் தெய்வத்தை கும்பிடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த கிரகணம் நடக்கும்போது இறைநாமத்தை சொன்னீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். தியானம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. 3 பிறவி, ஒரு பிறவி வந்து 120 வருஷம், 360 வருடம் நீங்கள் பிறந்து வாழ்ந்து பூஜை புனஸ்காரம் பண்ணினீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதை வந்து அந்த 10 நிமிஷத்தில் கிடைக்கும். நம்பிக்கை தான். கிரகணம் நடக்கும்போது இறை வழிபாடு பண்ணணும், சரியா? இல்லைன்னா கிரகணம் முடிஞ்ச பிறகு கோயிலுக்கு போகணும். அன்னைக்கு வந்து மதியம் ஈவினிங் 3 மணிக்கு முடியும். ஈவினிங் 6 மணிக்கு மேலே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. ரோகிணி, மிருகசீரிஷம், சித்திரை, சித்திரையில் ரோஹிணி, மிருகசீரிஷம், கார்த்திகை, இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. விநாயகர் கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு போங்க. என்ன சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது சார் அப்படின்னா, கிரகணம் நடக்கும்போது சாப்பிட வேண்டாம். 9:30 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. காலை சாப்பாடு முடிச்சிருங்க. காலையில் எந்திங்க, குளிங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, பூஜை அறையில் பூஜை பண்ணுங்க. வேலை வெட்டிக்கு போகிறவங்க வேலை வெட்டிக்கு போங்க. வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு வீட்டு வேலையை பாருங்கள். இடையில தண்ணி குடிக்கணும், மற்ற வேலையெல்லாம் இருக்கும், டீ காஃபிலாம் குடிப்பீங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தண்ணி குடிக்கும்போது தண்ணியில் கொஞ்சம் விபூதியை போட்டுக்கோங்க. நத்துணையாவது நமச்சிவாமே, மந்திரமாவது திருநீர், சுந்தரமாவது திருநீர், துதிக்கப்பதுவது திருநீர். அந்த திருநீர் மந்திரத்தை சொல்லிட்டு திருநீரை போட்டு திருநீரை குடிங்க. இல்லைன்னா முருகநாமத்தை சொல்லுங்க. வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலகிடமே செந்தல் நீர் சேவா என்று திருநீர் அனைவருக்கும் மேவராதா வினை அப்படின்னு சொல்லிட்டு திருநீரை போட்டு திருநீர் தண்ணியை குடிங்க. தண்ணியை கொஞ்சம் எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 லிட்டர் ஊற்றி வச்சுக்கோங்க. இடைப்பட்ட நேரத்தில் குடிச்சு வச்சுக்கோங்க. சில்வர் பாத்திரத்தை யூஸ் பண்ணாதீங்க. பொதுவாக இந்த கிரகணம் நடக்கும்போது வந்து பித்தளை பாத்திரம், தாமரை பாத்திரம், மண்பானம் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். சில்வர் பாத்திரத்தை யூஸ் பண்ணீங்கன்னா சனி பகவானோட ஆதிக்கம் கிடைக்கும். எப்பயுமே கிரகணத்தில் வந்து சனி பகவானோட ஆதிக்கம் இருந்துச்சுன்னா அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இதுலேயே அவர் சம்பந்தப்படுறாரு, இந்த கிரகணத்தில் சம்பந்தப்படுறாரு. ஏன்னா சனி பகவான் அஸ்தமனமாகி ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பிடியில தான் இருக்கிறாரு. ஏன்னா ராகும் கிரகணத்துக்கு உட்படுறாரு. அதனால சனியோட தாக்கம் இருக்கு. அதனால சில்வர் பாத்திரத்தில் யூஸ் பண்ணாதீங்க. ஜோதிடத்தை சூட்சமாக சொல்லணும். சில பேர் 19 சொல்லிட்டு போவாங்க, அப்படி இப்படி மந்திரத்தில் மாங்காய் கிடைக்குது, அந்த விளக்கு போட்டால் கோடீஸ்வரன் ஆயிருவீங்க, அந்த கோயிலுக்கு செருப்பு போடாமல் நடந்து போனீங்கன்னா பெரிய லெவலாக ஆயிருக்குவீங்க, இப்படி நிறைய யூடியூப்பில் சொல்கிறாங்க. யூடியூப்பில் வந்து நான் யாரையும் குறை சொல்லலை. நான் இன்றைக்கி வேத ஜோதிடத்தை அடிப்படையாக தான் சொல்லுவேன். பரிகாரம் வழிபாடு சொன்னாலுமே வேத ஜோதிடத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு கிரகங்களுடைய நிலையை வச்சுக்கிட்டு 4 நட்சத்திரம் நேரம் எல்லாம் கரெக்டாக சொல்லுவேன். புள்ளி விவரத்தோடு தான் சொல்லுவேன். இப்போ கூட இந்த வீடியோ பதிவில் கடைசியில் சொல்கிறேன், இந்த கிரகணம் எந்தெந்த நாட்டில் தெரியும் அதை கூட எடுத்து வச்சிருக்கிறேன், அதை கூட சொல்கிறேன். ஏன்னா அது வந்து மேற்கிந்திய நாடுகளில் நடக்குது, யூரோப் கண்ட்ரிஸில் நடக்கிறதுனால நம்ம லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு அது தேவையில்லை. இருந்தாலும் யூடியூப் வந்து இன்றைக்கி இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கிறனால அவங்களுக்கும் சொல்லலாம். ஸோ அதையும் நான் சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன். எடுத்தோடனே நான் அந்த நாட்டு பேரை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கேட்க போர் அடிச்சிடும். என்னடா எடுத்தோடனே அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தோனேசியா, இந்தோனேசியான்னு இருக்கிறானே நினைப்பீங்க. அதனால தான் கொஞ்சம் ஊரோட உத்துவாள்னு சொல்லி தான் நான் அதுக்கேற்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன சொல்ல வந்து என்னென்னா, குடிக்கிற தண்ணீர்லையும் ஆகாரத்திலையும் விபூதியை போட்டுக்கோங்க. சரியா? சில பேர் மதியம் டயத்துக்கு சாப்பிடுவாங்க, 1 மணிக்கு சாப்பிடுவாங்க. அவங்களாம் வந்து பசி தாங்க முடியாது, டயபெட்டிக்காக இருப்பாங்க, டேப்லெட் எடுப்பாங்க. அவங்களாம் வந்து என்ன பண்ணணும்னா சாப்பாடில் கொஞ்சம் விபூதியை போட்டுட்டு சாப்பிடுங்க. சத்தியமாக நான்வெஜ் சாப்பிடாதீங்க, நான்வெஜ்ஜை தவிர்த்தா நல்லது. வெளியூர் வெளிமாநிலத்துக்கு போகிறவங்க விபூதி பாக்கெட்டை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா விபூதியை பூசிக்கோங்க. விபூதியை நெத்திலையும் பூசுங்க, இருதயத்திலையும் பூசிக்கோங்க. எப்பவுமே விபூதியை வந்து இருதயத்தில் பூசணும். மனமாற உளமாற இதயபூர்வமாக சில காரியங்கள் நம்ம செய்யணும்னா அந்த பஞ்சாட்சரம், அந்த விபூதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இருதயத்தில் இருக்கணும். சரியா? இருதயத்தில் விபூதி பூசணும். அப்போ தான் வந்து உண்மையான சைவம்னு அர்த்தம். சிவனை கும்பிட்றவன், முருகனை கும்பிட்றவன் எல்லாருமே வந்து விபூதியை எடுத்து நெஞ்சில் பூசணும். ஈரக்கை கையை வலது கையை வந்து ஆள்காட்டி விரல், நடுவிரல், சுண்டு விரல் மூணையே வந்து அந்த பஞ்சாட்சரம் மந்திரத்தில் அந்த இது பாத்திரத்தில் உள்ள தண்ணியில் முக்கிடணும். பொதுவாக வீட்டில் உள்ள பூஜை பொருள் இல்லை பஞ்சாட்சரம் சொல்கிற பார்த்தீங்களா, எல்லாமே தாமிரம் அல்லது பித்தளை தான் இருக்கணும், சில்வர் இருக்கக்கூடாது. அந்த தண்ணியில் முக்கிட்டு நத்துணையாவது நமசிவாமே அப்படின்னு சொல்லிட்டு விபூதியை 3 விரலையும் தொட்டுட்டு நெஞ்சில் பூசணும். நெத்திலையும் பூசிட்டு அடுத்து நெஞ்சிலையும் பூசணும், மார்பகத்தில் பூசணும். சரியா நேர்களே? இதெல்லாம் வந்து நல்ல முறைகள். இது டெய்லி செய்கிறவங்களுக்கு வந்து எம பயம் இருக்காது. சரியா? தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் ஓடிடும். சரியா? எந்த பிரச்சனை வந்தாலும் ஓடி போயிடும். எதுவுமே நம்மளை வந்து துன்புறுத்தாது, விரட்டாது. தீய சக்திகள் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணாது. தீய சக்தியிலேருந்து வெளியே வந்துடலாம். ஓகே, சப்ஜெக்ட் வந்து என்னென்னா விபூதியை வந்து சாப்பாட்டில் போட்டுக்கோங்க, கொஞ்சம் போல் போடுங்க. சரியா? ஒரு கடுகளவு போட்டுட்டு நத்துணையாவது நமச்சிவாயன்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க. கடமைகளை செய்யுங்க, வழிபாடு பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, ப்ரே பண்ணுங்க, திருவாசகம், திருப்புகழ், தேவாரம் படிங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்கள். இறை வழிபாடெல்லாம் உங்களுக்கு பொழுது கலதிங்க. இதெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான். வேலைக்கு போகிறவங்க வேலையை பாருங்கள், வேலை பார்க்குற இடத்துல கவனமாக இருங்க, நல்ல விதமாக போயிட்டு நல்லபடியாக வாங்க. ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. விநாயகர் கோயிலுக்கோ அம்மன் கோயிலுக்கோ போயிட்டு விளக்க போட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சில பேர் இதில் விதாண்டவாதம் பேசுவாங்க. அதுக்கும் சில பேர் இருக்கிறாங்களே, சந்திர கிரகணம் தான் நம்ம தமிழ்நாட்டில் தெரியலையே, இந்தியாவிலேயே தெரியலையே, ஏன் ஆசியா கண்டத்திலே தெரியலையே, நீ எதுக்கே இவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்பாங்க. தெரியுதோ இல்லையோ, அது வந்து மற்ற நாட்டில் தெரியுது. இன்றைக்கி ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தர் யூஎஸ் போயிருக்கிறான், அமெரிக்காவில் வந்து கனடாவில் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாரு. கனடாவில் தெரியுதே, கனடாவில் அன்றைக்கி தெரியும், 13ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு மேலே தெரியும், 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தெரியும். அவர் அதை பார்க்கலாம் வீட்டில் இருந்து. அப்போ அவர் பார்க்குறாருல்ல, நீ பார்க்கல உன் பிள்ளை பார்க்குறான்ல, அப்போ உனக்கு சம்மந்தம் இருக்குல்ல. அதாவது ஒரு சம்பத்தை கண்ணில் பார்த்தா தான் உண்மைன்னு சொல்லக்கூடாது. கடவுளை கண்ணில் பார்க்குறோமா, ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம்ல. அது மாதிரி சில விஷயத்தை வந்து உணரத்தான் முடியும், பார்க்க முடியாது. காற்றை உணர முடியும். காற்றை நான் பார்த்தேன்னு யாரும் சொல்ல முடியுமா? காற்றை நான் கைத்திட்டு அழைத்தேன், காற்று என் உடன் வந்தது, அப்படிலாம் வராது. காற்று வாங்க போகலாம், ஆனால் காற்றை பார்க்க போக முடியாது. காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை வாங்கி வந்தேன்னு சொன்ன மாதிரி காற்று வாங்க போகலாம், ஆனால் காற்றை யாரும் கையோட கூட்டிட்டு வர முடியாது. அது மாதிரி காற்று இல்லாமல் இருக்கவும் முடியாது, உணரத்தான் முடியும். இது மாதிரி சம்பவங்களை உணரத்தான் முடியும். இந்த பூமியில் ஒரு இடத்துல நடக்கும்போது அதோட தாக்கம் எல்லா இடத்துலையும் இருக்கும். சரியா நேர்களே? இது பௌர்ணமி அன்னைக்கு நடக்குது. பௌர்ணமி ஒரு முக்கியமான நாளுங்க. பௌர்ணமி அமாவாசை வந்து மனித வாழ்க்கையில் முக்கியமான நாட்கள். மாதம் மாதம் வரும் பௌர்ணமி அமாவாசை. நல்லா பாருங்க, முடியாதவங்க வந்து இந்த அமாவாசை அன்னைக்கு இறந்து போயிடுவாங்க. அது மேக்சிமம் ஆண்களுக்கு வந்து அமாவாசை அடிச்சிரும்.
பெண்களுக்கு வந்து பௌர்ணமி. ஏன்னா பௌர்ணமி வந்து சக்தியை மையப்படுத்தி நடக்கிறது, சந்திரனை மையப்படுத்தி நடக்குது. அமாவாசை வந்து சூரியனை மையப்படுத்தி நடக்கிறது. சூரியன் ஆண், சந்திரன் பெண். எவ்வளோ லாஜிக்காக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த காலத்தில் வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள், ஞானிகள், பெரியவர்கள், தெய்வாம்சமுனிய சித்தர்கள் எல்லாருமே வந்து இந்தந்த நேரத்தில் என்னென்ன நடக்கும். பௌர்ணமி அமாவாசை நாள்களுக்கு ஒரு சக்தி இருக்குது. திருச்செந்தூர் கடல் பாருங்க, அமாவாசை அன்னைக்கு உள்வாங்கிறோம். அது பேப்பரை போட்டு பார்த்து டிவியில் பார்த்தா தான் நம்புவானுங்க. இப்படி நம்மள மாதிரி ஜோசியக்காரன் சொன்னால் நம்ப மாட்டான். எதனாச்சும் ஏட உடமா எவனாச்சும் ஒரு செய்தி போட்டானா அதை விழுந்து விழுந்து பார்ப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது, காரணம் இல்லாத காரியம் இல்லை. அதனால இது வந்து பௌர்ணமியை முன்னிட்டு நடக்கிற கிரகணம். பொதுவாக சந்திர கிரகணம் எல்லாமே பௌர்ணமியை முன்னிட்டு தான் நடக்கும். சரியா? பௌர்ணமி அன்னைக்கு நடக்கிறது சந்திர கிரகணம், அமாவாசை அன்னைக்கு நடக்கிறது சூரிய கிரகணம். அடுத்த சந்திர கிரகணம் எப்போ நடக்குன்னா செப்டம்பர் 24ஆம் தேதி நடக்குது. அது இந்தியாவில் தெரியும். சரியா? நைட்டு தெரியும். நைட்டு வந்து ஒரு 11லேருந்து நைட்டு 2 மணி வரைக்கும் தெரியும். நீங்கள் அதை பார்க்கலாம். அது வந்து கருப்பு நிலாவாக இருக்கும். இப்போ வந்து சிவப்பு நிலா, அது கருப்பு நிலா. ஏன்னா கேது வந்து சென்னாகம், ராகு வந்து கருணாகம். ராகு வந்து மறைக்கும். அது எப்படி நடக்கும்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் நடக்கும். சிம்மத்திலையும் கும்பத்திலையும் நடக்கும். கும்ப ராகு சந்திரன், சிம்மத்தில் வந்து கேது சூரியன் செவ்வாய் இருப்பாங்க. இதுதான் ஜோதிடம். ஒரு ஜோதிடர் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணுங்க. அடுத்த 6 மாதம் கழிச்சு என்ன நடக்கும் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவர் தான் ஜோதிடர். நான் பெருமைக்காக சொல்லலை. இப்போ ரிஷபராசினியர்கள் பலதரப்பட்ட வீடியோ பார்ப்பீங்க. எத்தனையோ பேர் வீடியோ போடுவாங்க யூடியூப்பில். சரியா? பச்சரிசிக்குள்ளே 1 ரூபா வச்சிருந்தா வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வந்துருவா, நீ கோடீஸ்வரன் ஆயிடுவானா, அதுக்கும் 10 பேர் கமெண்ட் போடுவாங்க. ஆமாம், நான் பச்சரிசிக்குள்ளே 1 ரூபா வச்சிருந்தேன், மகாலட்சுமி வந்துட்டேன், வீட்டு கடன்லாம் அடைஞ்சு போச்சு. யாரோ ஒருத்தர் சொல்லத்தான் செய்வாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா அதெல்லாம் மூட நம்பிக்கை. ஜோதிடத்தை இன்னைக்கு மூட நம்பிக்கை திருப்பிடாதீங்க தயவுசெய்து. கிரகங்களோடு பேசுங்க, 4 நட்சத்திரத்தோடு பேசுங்க. ஜோதிடம்னா என்ன? 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகங்கள். இதை மையப்படுத்தி பேசுறது தான் ஜோதிடம். சரியா? இதை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கையை பிடிச்சிட்டு அது கூடயே வரும். நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாக நடக்கும். அதோட இது நமக்கு தெரியும். அது எப்படி நடந்துட்டு இருக்குன்னு அதோட தாக்கம் நமக்கு தெரியும். அதோட தாக்கம் நமக்கு சாதகமாக பாதகமாக அது நமக்கு தெரியும். ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு மாய மந்திரம் கிடையாது, சித்து வேலை கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு அறிவியல் கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த கிரகணம் கூட பூமி, சந்திரன், சூரியன் இவங்க நேர்கோட்டில் வரும்போது நடக்கிற சம்பவம் தான். சூரியனும் சந்திரனும் இல்லாமல் இந்த பூமி இல்லை. ஏன்னா பூமிக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற கிரகம் சந்திரன் தான். சரியா? சந்திரன் நடக்கிற மாற்றங்களை வச்சு தான் பூமியிலேயே நிறைய இது நடக்குது, சம்பவங்கள் நடக்குது. சரியா? சந்திரன் நமக்கு துணைக்கோள். அதனால தான் இந்த சந்திர கிரகணம் ரொம்ப சிறப்பாக ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறைய சொல்லுவேன். பட் இந்த வீடியோவை இதுக்காக தான் போட்டேன். இன்னும் நிறைய தகவல் இருக்குது. ரிஷபராசிக்கு போடுறேன், அடுத்து சனி பெயர்ச்சி பலனுக்கு போடுறேன். இன்னும் நிறைய இருக்குது. ராசிநாதன் நான் சரியில்லை. ராசிநாதன் வந்து ராசி 11ஆம் இடத்துல கொஞ்சம் உச்சமாகி நீசம் அடைஞ்சிட்டாரு. அப்போ வந்து சாரி உச்சமாகி வக்கரம் அடைஞ்சிட்டாரு. இந்த மாதம் முழுக்க இருக்கிறாரு. 29/3 வரைக்கும் இருக்கிறாரு. அதனால 29/3னா மார்ச் 29 வரைக்கும் இருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருங்க. 1 8 கூடையவன் வந்து 11ஆம் இடத்துல உச்ச வக்கரம் ஈக்குவல் டு நீசம், நீசம் ஆயிருக்கிறதுனால வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க, வேலைக்கு அலையிறவங்க, அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வரவங்களாம் கவனமாக இருக்கணும். அதுபோல் ராசிநாதன் 11ஆம் இடத்துல அந்த அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு லாபம் கம்மியாகும். உடன் பிறந்த மூத்த சகோதரால சில பிரச்சனைகள் வரும். 2 5 கூடிய புதனும் அங்கே போய் மாட்டியிருக்கிறார். குடும்பத்திலே பிரச்சனை இருக்கும், பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கிரகணம் வேற வருது. சரியா? 5 11ஆம் இடத்துல வருதுனால, லாபஸ்தானத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் வருதுனால 14 15 16 இந்த கால இந்த 3 நாளும் வந்து கவனமாக இருங்க. பெருசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அடக்கமாக இருங்க. சரியா? அப்படி செய்கிற இருந்தால் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. கோச்சார பலன்களை தான் என்னால் சொல்ல முடியும். உங்கள் ஜனன ஜாதகத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். சரியா? ஒரு இண்டிகேஷன் தான், இண்டிகேஷனை தான் சொல்ல முடியும். அதுக்குண்டான வழிபாடை சொல்ல முடியும், பரிகாரத்தை சொல்ல முடியும். பரிகாரங்கிறது என்ன? அன்னைக்கு செஞ்சுட்டு விட்டுறது தான். வழிபாடு தான் நிரந்தரம். சரியா நேர்களே? வழிபாடு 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 அனுதினமும் ஆண்டவனை நினைக்கணும். அன்னைக்கு பங்குனி உத்தர சார்ந்து வரதுனால முருகப்பெருமானை கும்பிடுங்க, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க, முருகநாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்க, நல்ல விதமாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ நான் வந்து மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கிறேன். மெம்பர்ஷிப்பில் சேர்ந்தவங்களுக்கு தனிப்பட்ட சில கருத்துக்கள் சொல்லப்படும், வீடியோ போடப்படும், நேரடியாக எங்கிட்ட சேட்டிங் பண்ணிக்கலாம், நல்லபடியாக பார்க்கப்படும். சரியா நேர்களே? அதனால் ஒன்றும் இல்லை, எப்பயும் போல் நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுவேன், வைப்பேன். மெம்பர்ஷிப்பில் சேர்றது வைக்கிறது உங்களோட சாய்ஸ் தான். ஓகே நேர்களே, இப்போ வந்து ரிஷபராசிக்கு வந்து இந்த நடக்கிற இந்த கேது கிரக சந்திர கிரகணம் 5ஆம் இடம் 11ஆம் இடத்துல நடக்கிறதுனால லாபஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் இஷ்டப்படுறதுனால நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா ஒரு நேரம் நீடித்த ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். சந்திர கிரகணத்தன்னைக்கு அந்த வழிபாடு பண்ணுங்க, இறைநாமத்தை சொல்லுங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.